என்னடா ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டேன், டாக்டர் திட்ட போறாரு.
கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரலான்னு அவரே சொன்னாரு. வாங்க போலாம்.
ஓகே.
என்னங்க, தனிமை எவ்வளவு கொடுமையானதுன்னு நான் இப்பதான் உணர்றேன்.
ஏன் சானிட்டோரியத்துல எல்லாரோட சேர்ந்து தானே இருக்க?
நான் அந்த தனிமையை சொல்லல,
வேற எந்த தனிமை சொல்ற?
ஒரு கல்யாணமான பொண்ணு நியாயமா அனுபவிக்க வேண்டிய இல்லற சுகத்தை இழந்து தவிக்கிறத சொல்றேன்.
அந்த தாகம் எனக்கு மட்டும் இல்லையா?
அதை தணிக்க வேண்டியவர் நான் தானே. என்னங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா நேசிச்சோம். வேண்டாங்க வேண்டாங்க,
ராதா, ராதா, என்ன வேண்டாங்கிற?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
சரி சரி வா, நேரமாச்சு போவோம்.
என்னங்க, அடுத்த வாரம் சீக்கிரம் வந்துருங்க.
அதான் ஒன் மினிட். டாக்டர் வர்கீஸ் வீட்டுக்கு போறதுக்கு முதல் நாள் நம்ம வீட்டுல என்ன நடந்ததுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லையே,
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருக்கேன். ஏன் பழைய குப்பையை கலர்றீங்க?
இல்ல, நீ நல்லபடியா குணமாயிட்டு வரியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
அத டாக்டர் கவனிச்சுக்குவாரு. நீங்க வக்கீல் வேலையை ஒழுங்கா பாருங்க. வரேன், பாய்.
ராதா, ஒரு கிளாட் நியூஸ். இன்னைக்கு நம்ம வெட்டிங் டே.
அப்படியா? நம்ம வாழ்க்கையிலே முக்கியமான நாள். கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வாங்க.
தெய்வத்தையும் மறந்துருப்பியோன்னு நினைச்சேன், பரவாயில்ல ஞாபகம் வச்சிருக்கேன்.
என்னங்க, அப்பாவையும் பிரியாவையும் பார்க்கலான்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
அதுக்கு என்ன, அடுத்த வாரம் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர்றேன். இப்ப கோயிலுக்கு போயிட்டு வருவோம் வா.
ஆமா, இந்த வாட்ச்
நீ பரிசா கொடுத்தது ஞாபகம் இல்ல?
அது சரி, இது எங்கேயும் போட்டு வச்சிருக்கீங்க?
இத்தனை நாளா அவங்ககிட்ட இருந்துச்சு, இப்பதானே என் கை கிடைச்சிருக்கு.
எவங்கிட்ட இருந்துச்சு?
கடிகாரக்காரங்கிட்ட ரிப்பேர் கொடுத்திருந்தியே, அதை சொன்னேன்.
ஓஹோ, சரியா ஓடுதான்னு பாத்துட்டீங்களா?
பாத்துட்டேன், டேஷ்போர்ட்ல வச்சிரு.
நானும் பாத்துட்டேன். வண்டி எடுங்க.
You rascal, பட்ட பகல்ல கண்ண தெரியல.
மன்னிச்சிருமா, தெரியாம பட்டுடுச்சுமா.
சீ, போயா.
ராதா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். அவன் வேணும்னே அடிக்கல.
உங்களுக்கு தெரியாதுங்க, கோயிலுக்கு சில பேர் வர்றது இதுக்காகத்தான். என் உடம்புல இன்னொருத்தன் கைப்பட்டா நான் நெருப்பா மாறிடுவேன். வாங்க போலாம். அப்பாடா, ஏதோ ஜெயில இருந்து விடுதலை ஆகி வந்த மாதிரி இருக்கு. சானிட்டோரியத்துல இருந்து வந்தது.
இது நான் போய் காமினி கூட்டிட்டு வர்றேன். ஏதாவது டிஃபன் செய்ய சொல்லுவோம்.
எங்க போறீங்க? உட்காருங்க. இனிமே ஒவ்வொரு வேளையும் என் கையாலதான் உங்களுக்கு சாப்பாடு. என்னங்க, பால் கொண்டு வந்திருக்கேன்.
வேண்டாம் ராதா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் கையால பால் தரேன். இப்ப குடிக்க போறீங்களா இல்லையா? நான் தான் கொடுப்பேன். போதும் போதும், எல்லாத்தையும் நீங்களே குடிச்சிடாதீங்க. ஒரு பொண்ணுக்கு தன் புருஷன் எச்சி பண்ணதை சாப்பிடும்போது ஏற்படுற இன்பத்துக்கும் என்னைக்காவது ஒரு நாள் எக்கச்சக்கமா ஒரு பிடியில மாட்டிக்கிற போது ஏற்படுற இன்ப வேதனைக்கும் ஈடு இணையே இல்லை. என்னங்க, இன்னும் உங்களுக்கு தூக்கம் இல்லை?
தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
விளக்கு அணைங்க. அப்புறம் 2 நாளைக்கு தூங்கிக்கிட்டே இருப்பீங்க. என்னங்க, நான் எவ்வளவு ஆசையா பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு சாமியார் மாதிரி மௌனமா இருக்கீங்களே, என்னாச்சு உங்களுக்கு?
ஒண்ணு இல்லை ராதா.
நீங்க பொய் சொல்றீங்க, எனக்கு தெரியும். நான் செஞ்ச குத்தங்களை நீங்க இன்னும் மறக்கல. அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க.
சேச்சே, அப்படியெல்லாம் நான் எதையும் மனசுல வச்சுக்கல.
அப்படின்னு ஏன் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க?
உண்மையை சொன்னா உன்னால தாங்கிக்க முடியுமான்னு சந்தேகமா இருக்கு.
இப்ப என்னால எதையும் தாங்கிக்க முடியும், தைரியமா சொல்லுங்க.
அது வந்து உன்னை சானிட்டோரியத்துல சேர்த்ததுல இருந்து ஆபீஸ் வேலையை ஒழுங்கா கவனிக்க முடியல. கம்பெனிக்கு ஏகப்பட்ட நஷ்டம். அதனால என்னை வேலையை விட்டு நீக்கிட்டாங்க.
இவ்வளவுதானா? இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. அது வரைக்கும் அப்பா கிட்ட வாங்கின 10,000த்துல மீதி இருக்கும்ல, அதை வச்சு சமாளிப்போம். என்னங்க, இப்ப நமக்கு பிரியா குட்டி மட்டும்தானே இருக்கா? என்ன புரியுதா?